வாங்க, நாம மறுபடியும் ஒரு அழகான பயணத்துக்கு போகலாம். மெதுவா உங்க மனச தளர்த்திக்கோங்க. இப்போ நாம பேச போறது வெறும் வார்த்தைகள் இல்ல, உங்க எதிர்காலம், உங்க ரெண்டு பேரோட எதிர்காலம். உன்னோட பெரிய கனவு என்ன? உன்னோட லட்சியம் என்ன? அத நாம ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி ஜெயிக்கலாம்? இந்த கேள்வி உங்க உறவோட அஸ்திவாரத்தை இன்னும் ஆழமாக்குவதற்கான ஒரு திறவுகோல். வாங்க, உங்க துணையோட கனவுக்குள்ள மெதுவா பயணம் செய்வோம்.
காதல்னா சும்மா இன்னைக்கு பேசி நாளைக்கு சந்தோஷமா இருக்கிறது மட்டும் இல்ல. வருஷங்கள் கழிச்சும் நம்ம வாழ்க்கை செமையா இருக்கணும்னா நாம ரெண்டு பேரும் ஒரே திசையில பயணிக்கணும். இல்லன்னா ஆளுக்கு ஒரு பக்கம் இழுத்துக்கிட்டு இருந்தா படகு எப்படி கரை சேரும்? இந்த கேள்வி. சரி, நம்மளோட ஃபியூச்சர் பிளான் என்ன அப்படின்னு கேக்குறது. நாம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வீட்டை கட்டுறதுக்கு முன்னாடி அதோட ப்ளூ பிரிண்ட் உருவாக்குற மாதிரி இது. அப்பதான் நாம ரெண்டு பேரும் கட்டுற வீடு நம்ம ரெண்டு பேருக்குமே பிடிச்ச மாதிரி சந்தோஷமா வாழ்ற மாதிரி இருக்கும். சரி, இந்த உரையாடலை எப்படி ஆரம்பிக்கிறது, எப்படி ஆழமா கொண்டு போறது? இதோ சில வழிகள்.
தனிப்பட்ட கனவுகளுக்கு மரியாதை. முதல்ல அவங்க தனிப்பட்ட கனவுகளை பத்தி கேளுங்க. அவங்க மனசுக்குள்ள ரொம்ப நாளா பூட்டி வச்சிருக்கிற ஆசைகளை மெதுவா திறக்க உதவி பண்ணுங்க. சொல்லுடா, சின்ன வயசுல உனக்கு என்ன ஆகணும்னு ஆசை? யாருமே இல்லாத ஒரு தீவுல உன்னை விட்டா என்ன செய்வ? எந்த விஷயத்த செஞ்சா உனக்கு உலகத்தையே மறக்கிற அளவுக்கு சந்தோஷம் வரும்? இந்த கேள்விகள் அவங்க யாருங்கிறத உங்களுக்கு இன்னும் அழகா புரிய வைக்கும். அவங்க கனவு உங்களுக்கு சின்னதா தெரியலாம், ஆனா அது அவங்களோட உலகம். அத மதிக்கணும். நம்ம கனவை உருவாக்குதல். அவங்க கனவை கேட்டதுக்கு அப்புறம் உங்க கனவை சொல்லுங்க. இப்போ இந்த ரெண்டு கனவுல இருந்தும் நமக்கான ஒரு பொதுவான கனவை உருவாக்கணும். ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு நினைக்கிற? நம்மளுக்குன்னு ஒரு சின்னதா ஒரு காஃபி ஷாப் வைக்கலாமா? வேலையெல்லாம் விட்டுட்டு ஒரு வருஷம் முழுக்க இந்தியாவை சுத்தி பார்க்கலாமா? இப்படி நான் நீங்கிறத தாண்டி நாம அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கும் போதுதான் உங்க வாழ்க்கை ஒரே பாதையில பயணிக்க ஆரம்பிக்கும்.
சேர்ந்து திட்டம் போடுதல். கனவு காண்றது முதல் படி, அதை எப்படி நிஜமாக்குறதுன்னு திட்டம் போடுறது தான் அடுத்த முக்கியமான படி. இது ஒரு விளையாட்டு மாதிரி ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். ஒரு நோட்புக் எடுத்துக்கோங்க. நம்ம கனவு அப்படின்னு தலைப்பு போடுங்க. தேவைகள். இந்த கனவுக்கு நமக்கு என்னெல்லாம் தேவை? பணமா, திறமையா, நேரமா? படிகள். இத அடையறதுக்கு நாம எடுத்து வைக்க வேண்டிய முதல் சின்ன அடி என்ன? அடுத்த அடி என்ன?
காலக்கெடு. ஒவ்வொரு படிக்கும் ஒரு சின்ன டார்கெட் வச்சுக்கலாம். இப்படி நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா உட்கார்ந்து திட்டம் போடும்போது அந்த கனவு வெறும் கற்பனையா இல்லாம கண்ணு முன்னாடி நிஜமாகறத உங்களால உணர முடியும்.
ஒருத்தருக்கொருத்தர் பலமாக இருத்தல். திட்டம் போட்டா மட்டும் போதுமா? அதை செயல்படுத்தும் போதுதான் பிரச்சனையே வரும். சோர்ந்து போவோம், சந்தேகம் வரும். அந்த நேரத்துல தான் நீங்க உங்க துணைக்கு சொச்ச பெரிய பலமா இருக்கணும்.
அவங்க ஒரு புது கோர்ஸ் படிக்கிறாங்கன்னா வீட்டு வேலைகளை நீங்க கொஞ்சம் அதிகமா எடுத்து செஞ்சு அவங்களுக்கு நேரம் கொடுக்கலாம். அவங்க தொழில்ல ஒரு நஷ்டம் வந்தா, பரவால்லடா, நான் இருக்கேன், நாம பாத்துக்கலான்னு நீங்க சொல்ற ஒரு வார்த்தை போதும், அவங்க ஆயிரம் மடங்கு பலத்தோட எழுந்து நிப்பாங்க. நீங்க தான் அவங்களோட மிகப்பெரிய ரசிகரா இருக்கணும்.
இந்த உரையாடல் ஏதோ ஒரு நாள் பேசிட்டு விடுற விஷயம் இல்ல. இது ஒரு தொடர் பயணம். ஆறு மாசத்துக்கு ஒரு தடவையோ வருஷத்துக்கு ஒரு தடவையோ மறுபடியும் உட்கார்ந்து பேசுங்க. நாம போட்ட பிளான்லாம் எங்க இருக்கோம், அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு பேசுங்க. உங்க வாழ்க்கை மாற மாற உங்க கனவுகளும் மாறலாம். அது தப்பே இல்ல. முக்கியம் என்னன்னா அந்த மாற்றத்தையும் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே சந்திக்கணும்.
உங்க ரெண்டு பேரோட கைகளையும் கோர்த்துக்கோங்க. கண்ண மூடி உங்க எதிர்காலத்த, உங்க பொதுவான கனவ மனசுல ஒரு படமா ஓட விடுங்க. அந்த படத்துல வர சந்தோஷத்த இப்பவே உணருங்க. அந்த பயணம் எவ்வளவு அழகா இருக்க போகுதுன்னு நினைச்சு பாருங்க. உங்க கனவுகள் உங்க காதல் மாதிரி நிச்சயம் ஒரு நாள் நிஜமாகும்.